வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற கப்பல்கள் திரும்பச் செல்லும்போது அதில் பல பேரை பாருங்க. ஆரம்ப காலத்திலிருந்து உண்மையிலே வடக்கில்தான் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. மட்டக்களப்பு மக்களுக்கு வழங்கப்பட்ட பெரும் விருது வந்து துரோகி என்கின்ற விருது. ஆயிரக்கணக்கான பேர் வடமாகாணத்திலிருந்து அங்கிருந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அரசாங்கம் உதவி செய்து அது வடமாகாணத்தில் உள்ள போராளிகளால் முடியாததை புத்திசாலித்தனமில்லாத ஒரு கோழைத்தனமான யோசிக்காத ஒரு செயலில் இறங்கி மாகாணத்துக்கு அதை செய்ய போகிறோம், வடமாகாணத்து நூலகத்துக்கு இவ்வளவு ஒதுக்கியிருக்கிறோம், வடமாகாணத்துக்கு கிரிக்கெட் மைதானம் ஒதுக்கியிருக்கிறோம், எமது மாவட்டத்துக்கும் சேவையை செய்து எதிர்கால சந்ததிகளுக்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில் வடக்கு கிழக்கு என்கின்ற இரு தேசத்திலையும் இருக்கின்ற அதிகமான தமிழ் பேசுகின்ற மக்கள், அதிலேயும் தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வடக்கு கிழக்கிலும் இருவரின் செயற்பாடுகளையும் புத்திசாலித்தன்மையையும் அவர்களின் ஆற்றலாலையும் இன்று நன்மை அடைந்திருக்கிறவர்கள் யார் என்பதையும் இதில் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் பாருங்க, ஆரம்ப காலத்திலிருந்து உண்மையிலே வடக்கில்தான் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. பல போராளிகளை பலி கொடுத்து யுத்தங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. தமிழர்களின் மேல் வந்த ஒரு ஆதிக்கத்தால் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. அது வரலாறு வேறு. யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அதற்கு பிறகு மட்டக்களப்பு இளைஞர்கள் அதில் இணைந்து யுத்தத்தில் பல சமர்களை கண்டு, பல வெற்றி சமர்களை கண்டு, வடமாகாணத்தில் உள்ள போராளிகளால் முடியாததை கிழக்கு மாகாணத்திலிருந்து போராளிகள் சென்று பல வெற்றி களங்கள் கண்டதாக வரலாறுகளை படித்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் பாருங்கள், ஒரு காலகட்டம் வளர்ச்சி அடைந்து வரும்போது, அமைப்பு விடுதலை புலிகள் அமைப்பு வளர்ச்சி அடைந்து வரும்போது அங்கு போராட்டங்கள் தோல்வியடைகின்ற போதெல்லாம் இங்கிருந்து கிழக்கு போராளிகள் போய் போராடி வெற்றியை ஈட்டி கொடுத்து தலைவர்களையும் காப்பாற்றியது. அதே சந்தர்ப்பத்தில் விடுதலை புலிகள் அமைப்புகளுக்கு வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற கப்பல்கள் திரும்பச் செல்லும்போது அதில் பல பேரை கடல் வழியாக அங்குள்ள ஒரு போராளியின் சகோதரம் அல்லது போராளியின் உறவினர் அல்லது வடமாகாணத்தைச் சேர்ந்த பலரையும் வெளிநாடுகளுக்கு புலிகள் அனுப்பியதாக அறிந்திருக்கிறோம். அனுப்பி அனுப்பி எதற்காக அனுப்பினதாக இருந்தால் போராட்டத்தை வளர்ப்பதற்கு இலங்கையிலிருந்து முடியாது, ஒரு சிலவர்களை வெளிநாடு அனுப்பினால்தான் அவர்களின் உழைப்பும் புலம்பெயர் தமிழர்களின் உழைப்பும் போராட்டத்திற்கு அந்த பணம் பங்களிப்பு செய்யப்பட்டு போராட்டத்தை வளர்க்க முடியும் என்கின்ற சிந்தனையில் அங்கரிக்கிறவர்களை எல்லாம் அனுப்பும் போது கிழக்கு மாகாணத்தில் உள்ள தளபதிகள் என்ன செய்தார்கள் என்றால், இங்கே உள்ள போராளிகளை அங்கு கொண்டு போட்டு அடித்து பிடித்து போராட்ட வெற்றி கண்டு வந்தார்கள். இவர்கள் அதை நினைக்கவில்லை. தாங்களும் ஒரு 10 பேரை அனுப்பியிருந்தால் நல்ல மன்றத்தை நினைக்கவில்லை. இவர்கள் போராட்டம் போராட்டம் என்று போராடி அழிந்ததும் இறுதியில் துரோகி என்கின்ற மாபெரும் ஒரு விருது, விருது என்று தான் சொல்லணும், அதை விருதும் கிடைத்தது தான் இறுதியில். அதுதான் போராட்டம் வரலாறு கூறும் வடமாகாணமும் துரோக வரலாறு கூறும் கிழக்கு மாகாணமும் என்கின்ற வந்திருக்கிறது. அந்த வகையில் அதுலேயும் எமது தமிழர்களும் போராளிகளும் போராட்ட தலைவர்களும் 100% பிள்ளையை விட்டுட்டாங்க. அதற்கு பிறகு போராட்டம் இறுதியில் 2004 போராட்டம் இரண்டாக பிரிந்த போதும் ஏன் பிரிந்தது, ஏன் எதற்காகன்றது வேறு விளக்கம். இனி போராடி எமது மக்களுக்கு தீர்வு காண முடியாது என்கின்ற சிந்தனை அப்போ வராமல் இடையில் வந்து அதிலிருந்து வெளியேறும் போதும் மாபெரும் ஒரு அழிவு. அப்போதுதான் எங்களுக்கு கிழக்கு மட்டக்களப்பு மக்களுக்கு வழங்கப்பட்ட பெரும் விருது வந்து துரோகி என்கின்ற விருது. அதோடு வந்து 2009 யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்பு அரசியல் ரீதியாக போராட்டத்தை ஆரம்பித்து போராட்டத்தை நடத்தியவர்கள் தேசியத்தையும் போராட்டத்தையும் மறந்து இனி நமக்கு அடுத்த கட்டம் யாரும் இல்லை, இனி நாம் அரசியல்வாதி அரசாங்கத்தோடு இணைந்தால் மாத்திரம்தான் எமது பிரதேசத்தை, எமது மாகாணத்தை, எமது இதுகளை கொண்டு முன்னேற்றலாம் என்கின்ற புத்தி கூர்மையாக அரசாங்க அமைச்சர்களோடு இணைந்து அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவித்து பல பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பெற்று அமைச்சர்களையும் பெற்று பல அபிவிருத்தி திட்டங்கள். இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கத்தை பார்த்தால் எங்கு ஊடகத்துக்கு முன்னுக்கு மக்கி எடுத்தாலும் கூட வடமாகாணத்தை கட்டி எழுப்புவோம், வடமாகாணத்துக்கு அதை செய்ய போகிறோம், வடமாகாணத்து நூலகத்துக்கு இவ்வளோ ஒதுக்கியிருக்கிறோம், வடமாகாணத்துக்கு கிரிக்கெட் மைதானம் ஒதுக்கியிருக்கிறோம், வடமாகாணத்தில் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் கொண்டு வந்திருக்கிறோம், வடமாகாணத்தில் பல திட்டங்கள், அதை பல அது சொல்ல முடியாது. யார் அமைச்சரோ ஜனாதிபதியோ பார்த்தா கூட இது பிரதேசவாதம் இல்லை, இதை கருத்தை சொல்கிறேன் நான், ரெண்டு பேரும் விட்ட பிள்ளைகளை. அப்படி அவர்கள் அந்த புத்திசாலித்தனமாக யோசித்தபடியாகத்தான் இன்றைக்கு பல இன்னும் ஒரு 10-5 வருஷத்தில் வெளிநாட்டில் உள்ள சுற்றுலா பயணிகள் கூட வடமாகாணத்துக்கு சென்று சுற்றி பார்த்து அதில் முதலீடுகளை ஈட்டிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வரப்போகுது. இப்போ நீங்கள் பாருங்கள், கிரிக்கெட் மைதானம் ஒன்று அமைய போகுது. அதில் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, அதில் எத்தனை பேருக்கு அவங்களோட வாழ்வாதாரம் முன்னேறி அவர்கள் நல்லா இருக்க போகிறார்கள். ஒரு பக்கம் புலம்பெயர் தமிழர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் வடமாகாணத்திலிருந்து அங்கிருந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி அரசாங்கம் உதவி செய்து அது பாஸ்போர்ட் ஆஃபீஸில் அப்படி வடமாகாணத்தை சேர்ந்த எத்தனை பேர் வேலைக்கு அமர்த்தப்படலாம். கொழும்புக்கு வரதை விட அது எவ்வளவு கிட்ட அது அதனால் பொருளாதாரம் தான் அவங்களுக்கு இன்னும் உயரும். அதை விட இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்திருக்கு. அதனால் இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கும். கொழும்புக்கு செல்வதை விட அதில் எவ்வளோ காசு மிச்சம் வரும். இவ்வளவு பொருளாதாரத்தை எல்லாம் கொண்டு அவர்கள் உயர்ந்து வளரப்போகிறார்கள் என்கின்ற புத்திசாலித்தனத்தை யோசித்து அவர்கள் அரசாங்கத்தோடு நின்று தேவையானத்தை பெற்றுக்கொள்கிறார். அதுதான் காலத்தின் தேவை. அது அவர்கள் புத்திசாலித்தனமாக செய்கின்றார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே போன்று மட்டக்களப்பு மக்கள், கிழக்கு மக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அன்றும் போய் தேசியம் தமிழீழம் என்று சொல்லி போராடி ஆயுத தூக்கி அழிந்து இன்று ஒரு நிலைமையும் இல்லாமல் இருக்கின்றார்கள். அது முடிந்ததுக்கு பிறகும் எங்களுக்கு தேசியம் தேசியம் தேசியத்திலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேவைதான் நமக்கு பிள்ளையை தட்டி கேட்கறதுக்கு. ஒட்டுமொத்தமாக 100% அதில் ரெண்டா நமக்கு 2009 70-75 வருடமாக அப்படியே தான் இருந்து கொண்டு வாரோம். இனிலும் தேசியம் தேசியம் என்று கொண்டு அதே நிலைமையில தான் நம்மளோட வாழ்க்கை போகுது. இப்போ தேசியம் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வந்தார்கள். கடந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும்போது எப்படி அது மட்டக்களப்பு ஒரு கலகலப்பு கட்டியதோ, இது இந்த தரம் யார் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் தெரியாது, யார் இருக்கிறாருன்னு தெரியாது, எங்கே போகிறாருன்னு தெரியாது, என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனால் இதுக்கு முதல் அரசாங்கத்தோடு இணைந்திருந்து வடமாகாண மக்கள் யோசித்த அதே புத்திசாலித்தனத்தை மட்டக்களப்பில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் யோசிச்சு இனி நமக்கு தமிழீழம் கிடைக்க போகிறதும் இல்லை, தேசியத்தை பேசியதும் கிடைக்க போகிறதும் இல்லை, இந்த அரசாங்கம் 75 வருமா தராதது இனி தரப்போகிறதும் இல்லை. இனி நம்ம செய்ய வேண்டியது வருகின்ற அரசாங்கத்தோடு இணைந்து அவர்களிடமிருந்து தேவையான நிதியை பெற்று எமது மக்களுக்கும் எமது மாவட்டத்துக்கும் சேவையை செய்து எதிர்கால சந்ததிகளுக்கு சிறந்த ஒரு கல்வி, சிறந்த ஒரு பொருளாதாரம், சிறந்த ஒரு வேலை திட்டம் கொடுத்து அபிவிருத்தி அடைய வச்சு நமது மாகாணத்தை முன்னேற்றணும் என்கின்ற புத்திசாலித்தனமாக செயற்பட்டு பல மில்லியன் கணக்கான சேவைகளை செய்திருந்தும் நமது மக்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாயை கழுவி நடுத்தூட்டுக்குள் வைத்தால் வாலை கிளப்பி விட்டு கரைச்சைக்கு செல்லுமா. அப்படியான சில அந்த பழமொழிகளை போன்று எமது கிழக்கு மட்டக்களப்பு மக்கள் அன்று போராட்ட காலத்திலும் மொக்குத்தனமான வேலையை விட்டு போராளிகளை அழித்து இன்று அரசியலிலும் புத்திசாலித்தனமில்லாத ஒரு கோழைத்தனமான யோசிக்காத ஒரு செயலில் இறங்கி எம்மையும் எம் மாவட்டத்தையும் அழிப்பது மாத்திரமில்லாமல் எதிர்காலத்து சந்ததியினருக்கும் இதே இதை கையளித்து விட்டு செல்லப் போகிறார்கள். எதுவுமே இல்லாத ஒரு பாலைவனம் மாதிரியான ஒரு இடத்தை கையளித்து செல்ல போகிறார்கள். வடமாகாணத்தில் இருப்பவர்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எதிர்காலத்து சந்ததியினருக்கு நல்ல பொருளாதாரம், நல்ல அபிவிருத்தி, நல்ல செல்வாக்கு, ஒரு செழிப்படைந்த நாடு, அதாவது ஒரு கொழும்பு நகரம் எப்படி இருக்கிறதோ சுற்றுலா பயணிகள் தேடி வருகின்ற ஒரு மிக சிறப்பான ஒரு மாகாணமாக ஆக்கி செல்ல போகிறார்கள். இதிலிருந்து மக்கள் உணருங்கள், யார் புத்திசாலி யார் முட்டாள் என்பதை உணர்ந்து செயற்பட்டால் இனியாவது சிறிய மாற்றமாவது காணலாம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.